பாயில் உறங்குவதால் ஏற்படும் நன்மைகள். பொதுவாக பாய் தரையில் விரிப்பதால் நாம் தரையில் உறங்குவதே ஒரு சிறந்த யோகாசனம். பிறந்த குழந்தைகளுக்கு பாயில் உறங்க வைத்தால் அதன் முதுகு எலும்பு நேர்படுத்தப்படுகிறது. குழந்தைகளுக்கு இளம் வயதில் கூன் முதுகு விழுவதை தடுக்கிறது. கல்வி கற்கும் மாணவ மாணவிகளுக்கு இளம் வயதில் கூன் முதுகு வலி வராமல் தடுக்கும். கர்ப்பிணி பெண்கள் பாயில் உறங்குவதால் சுகப்பிரசவத்தில் உதவுகிறது. பாயில் படுக்கையில் பெண்களுக்கு இடுப்பு எலும்பு விரிகிறது. இப்படி இழு இடுப்பு எலும்பு விரித்தாலே ஆப்ரேஷன் இல்லாத சுகப்பிரசவம்தான். மூட்டு வலி, முதுகு வலி, தோள்பட்டை தசை பிடிப்பு போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு பாயில் உறங்குவது ஒரு சிறந்த தீர்வு. பாயில் ஒரு கால் விரித்து மல்லாக்க படுத்தில் படுக்கையில் உடலில் எங்கும் இரத்த ஓட்டம் சீராக பாய்ந்து ஞாபக சக்தி தருகிறது. பாயில் தலையாணி இல்லாமல் உறங்குவதே சிறந்தது.